வணக்கம் கவினேஷ்.
வணக்கம் ஐயா.
நான் கவினேஷ் பிரபாகரனை பார்க்கும்போது உங்களுக்கு சின்ன பையனாக தெரியும். ஆனால் கவினேஷ் பிரபாகரன் மாநில அளவில், மாவட்ட அளவில் சிலம்ப போட்டியில் தங்கப்பதக்கம் வாங்கின தம்பி. அதையெல்லாம் ஒரு சில சுற்றுகளுக்கு முன்னாடி நம்ம தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு செஞ்சோம். மக்கள் வெகுவாக பாராட்டினாங்க. சிலம்பம் மட்டுமல்ல, சொற்சிலம்பமும் நல்லாவே செய்யக்கூடிய தம்பி.
நன்றி ஐயா.
இந்த மறுவாய்ப்பு சுற்றுல என்ன தலைப்பு?
லாரி ஓட்டுநர் என்னும் என் அப்பா.
லாரி ஓட்டுநர் எனும் என் அப்பா அப்படிங்கிற தலைப்பில் பேச வந்திருக்கிற கவினேஷுக்கு ஒரு உற்சாகமான பாராட்டு. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. ஒரு நாட்டின் பொருளாதாரம் லாரி ஓட்டுநர்களால் இயங்குவது மட்டுமல்ல, ஆனால் அவர்களுக்கு மரியாதையும் கொடுப்பதில்லை. மனைவியும் இருக்கிறார்கள், குழந்தையும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கைப்பிடித்து பேசும் நேரமும் இல்லை லாரி ஓட்டுநர்களுக்கு. அவர் குடும்பம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் குடும்பத்தோடு அவரால் பேசவும் நேரமில்லை. ஏன் லாரி ஓட்டுநர்களுக்கு திருமணமே ஆகவில்லை? ஏனென்றால் விபத்தில் இறந்துவிட்டால் அவர்களுடைய பெண்ணின் நிலைமை என்ன ஆகுவது என்று யாருமே திருமணம் செய்ய மாட்டுகிறார்கள். லாரி ஓட்டுநர்கள் இல்லை என்றால் இந்த உலகம் அசையாது. ஆனால் அவர்கள் உலகம் மட்டும் ஏன் நகரவே இல்லை? எத்தனை தோல்விகளை கடந்து நின்றார்கள். அவர்களில் ஒருவர்தான் என் அப்பா. என் அப்பாவிற்கு எல்லாம் தெரியும். அவரை விட எனக்கு எல்லாம் தெரியும். என் அப்பாவின் துன்பமும் சிரமமும் எனக்கு நல்லாவே தெரியும். அதை உங்களிடம் பகிர வந்துள்ளேன். என் அப்பாவின் தியாகத்தை கேளுங்கள். ஒரு முறை என் அப்பா லாரி ஓட்டி மகாராஷ்டிராவிற்கு செல்லும் பொழுது குறுக்கே 7 திருடர்கள் வந்து என் அப்பாவை வழிமறித்தார்கள். கத்தியை நீட்டி பணத்தை எடுக்கிறாயா, இல்லை உன்னை குத்தவா என்று கேட்டார்கள். அதுக்கப்புறம் என் அப்பா எல்லா பணத்தையும் கொடுத்து விட்டார். காலை விழிவது வரை என்ன ஆகும் என்ற பயத்திலேயே இருந்தார். காலையானதும் போலீஸ் துகாரிக்கு சென்று போலீசிடம் சொன்னார். அப்பொழுது அந்த போலீஸ் சொல்லுகிறார், இந்த மாட்டம் எத்தனையோ கம்ப்ளைண்ட்லாம் வந்துருச்சு, போப்பா தம்பி என கூறுகிறார். இதுதான் நீங்கள் கொடுக்கும் மரியாதையா? இதுதான் நீங்கள் செய்யும் கவனிப்பா? இன்னொரு சம்பவம் இருக்கிறது என் அப்பாவை பற்றி. என் அப்பா லாரியில் அதே மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு செல்லும் பொழுது ஒரு இடத்தில் ஸ்ட்ரைக் என்று தெரியாததால் அந்த இடத்தில் வண்டியை விட்டு விடுகிறார். அங்கு உள்ள கிராமத்து மக்கள்கள் என் அப்பாவை பார்த்து, இறங்குறியா இல்ல லாரி கண்ணாடியை உடைக்கவா என்று கேட்டதற்கு என் அப்பா வருத்தத்துடனே இறங்கினார். இறங்கி வரும் பொழுது செருப்பால் தைத்த மாலையை என் அப்பாவிற்கு போட்டார்கள். இதுதான் நீங்கள் கொடுக்கும் மரியாதையா? என் அப்பா இதை அழுது கதறி ஃபேஸ்புக்கில் போட்டார். 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தார்கள். ஆனால் என் அப்பா ஒரு எழுதி போட்டு விட்டார், என் குழந்தை பிறந்த நாளுக்கு போனேனா, பிடிச்ச ஆடையத்தான் போட்டேனா, என்னை கேட்சுக்கு வீட்டுக்கு வந்திருக்கேனா, லாரி ஓட்ட டிரைவர் வேணும், காரு ஓட்ட டிரைவர் வேணும், கடைக்கு போக டிரைவர் வேணும், ஒன்றும் கேட்கல, உங்கள்கிட்ட கொஞ்சம் மரியாதை கேட்குறேன் என்று எங்கள் அப்பா சொன்னார். யாருக்காக இல்லை என்றாலும் எங்கள் அப்பாவை நான் இந்த மேடையை ஏற்றி காட்டுவேன் என்று நான் இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கேன். என் ஸ்கூலில் என் ஃப்ரெண்டு கேட்டான், டேய் உனக்கு பிடிச்ச ஹீரோ யாரான்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஹீரோ இருக்காரு, அவர் யார் தெரியுமா? அவர் தான் எங்கள் அப்பா என கூறினேன். நன்றி.
கவினேஷ் பிரபாகரனுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு கொடுங்க, இடைவிடாத கைத்தட்டு கொடுங்க. ரொம்ப நல்லா பேசியிருக்கிற. உங்கள் அப்பாவுக்கு வந்து எவ்வளவு தூரம் பெருமை சேர்த்து கொடுக்கணுமோ அதை நீ செஞ்சிருக்கிற. இந்த 4ஆம் வகுப்போ 5ஆம் வகுப்போ படிக்கிற இந்த தம்பி இவ்வளவு தூரம் பேசுகிறான் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
நன்றி ஐயா.
ரொம்ப நல்லா பேசியிருக்கிற. எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் இன்னும் நிறைய தூரம் பயணிக்க என்னென்னலாம் தேவை அப்படிங்கிறதையும் நடுவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கவினேஷ், உன்னுடைய இந்த பேச்சு உன்னுடைய தந்தைக்கு மட்டும் சமர்ப்பணம் கிடையாது, ஒட்டுமொத்த லாரி ஓட்டுநர்களுக்கே சமர்ப்பணம்.
ஐயா,
நீ பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அதிகம் பேரால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது கண்டுகொள்ளப்படாத ஒரு தலைப்பு. ஆனால் ஒரு பேச்சாளனுக்கு ஒரு சமூக அக்கறையும் ஒரு ஏன் அறச்சீற்றமும் கூட இருக்க வேண்டும் என்பதற்கான வெளிப்பாடாக உன்னுடைய இந்த செலெக்ஷன், இந்த தலைப்பு தெரிவை நான் பார்க்கிறேன்.
நன்றி ஐயா.
அதுவும் நிறைய நேரடி சொந்த அனுபவங்கள் உன்னுடைய குடும்பத்திலே நடந்திருக்கு என்னும் போது அது இந்த தலைப்புக்கு இன்னும் கூடுதல் எதிர்பார்ப்பையும் கனத்தையும் சேர்த்தது.
நன்றி ஐயா.
உன்னுடைய பேச்சை எப்படி இருந்தது, என்ன குறைகள் நிறைகள் என்பதெல்லாம் இரண்டாம் பட்சம். ஆனால் உன்னால் உன்னுடைய தந்தைக்கு இன்றைக்கு பெருமை, எல்லா லாரி ஓட்டுநர்களுக்கும் பெருமை.
நன்றி ஐயா
உடல் நலம் இப்போ பரவாயில்லையா உனக்கு? இல்லை சரி, அந்த உடல் நலம் குறைபாட்டால் அங்கங்கே கொஞ்சம் பதறி, கொஞ்சம் திணறி, கொஞ்சம் பயந்து போனது போல இருந்தது.
பரவாயில்லையா.
வழக்கமான ஒரு கவினேஷ் அந்த இடத்துல வந்து மிஸ் ஆன மாதிரி தான் எனக்கு இருந்தது. மற்றபடி இந்த தலைப்பை எடுத்தமைக்காக பாராட்டுகள். இன்னும் நீண்ட தூரம் இந்த பேச்சுலகில் பயணம் செய்து வெற்றி கொடிகட்டி பறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் அருள் பிரகாசம் அவர்கள்.
சொந்த தலைப்பு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் சொந்த வீட்டிலேருந்தே ஒரு தலைப்பு எடுத்து
நன்றி ஐயா.
அப்பாவின் பிரச்சனையை பேசுகிற ஒரு பிள்ளையாக அவர் இருந்தாலும் கூட இந்திய பொருளாதாரத்தில், போக்குவரத்து பொருளாதாரத்தில் லாரி எவ்வளோ ஒரு முக்கியமான இடம் பிடிக்கிறது. தக்காளி நம்ம வீட்டுக்கு வரலன்னு நம்ம கவலைப்படுறோம், அதுக்கும் ஒரு லாரிக்கும் கூட தொடர்பு இருக்கு இல்லையா? ஆனால் அந்த லாரி டிரைவர்களை பற்றி யாருமே நாம் யோசிக்கிறது இல்லை. நீங்கள் யாருமே யோசிக்கலைனாலும் பரவாயில்லடா, எங்கள் அப்பாவை பற்றி நான் யோசிக்கிறேன்னு வந்து கவினேஷ்
நன்றி ஐயா.
இங்கே சொன்ன விதம், ஒரு லாரி டிரைவர்களுக்கு அன்றாடம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் தினந்தோறும் சந்தித்து சந்தித்து அல்லது தப்பித்து தப்பித்து வாழ்கிற விபத்துகளிலிருந்து தப்பித்து வாழ்கிற வாழ்க்கை, வெகு தூரம் பயணப்பட்டுட்டா பிள்ளையினுடைய பிறந்த நாளுக்கு கூட வர முடியாதுன்னு சொல்கிற அப்பாவுடைய ஏக்கத்தை அப்படியே கொண்டு வந்து இந்த மேடையிலே அவர் சொன்ன விதம், அந்த மொழி நடை அந்த மிச்சத்தெல்லாம் விட்டுருங்க, ஒரு அப்பாவின் பிரச்சனை ஒரு பிள்ளை பேசுகிற உணர்வுபூர்வமான நிமிடங்களாக இது இருந்தது. நிரஞ்சன் பாரதி சொன்னது மாதிரி எல்லா லாரி டிரைவர்களும் இல்லை, எல்லா லாரி டிரைவர்களும் பிள்ளைகளும் கவினேஷ் எனக்காக பேசியிருக்கிறான் என்று இந்த நேரத்தில் நினைத்திருப்பார்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. நம்முடைய கவிஞரும் அன்பான சிந்தனை கவிஞர் அண்ணன் அருள் பிரகாசமும் சொன்னது மாதிரி ஒட்டுமொத்த லாரி ஓட்டுநர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்குமே இந்த உரை ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு உணர்வு பூர்வமான தருணத்தை உன்னுடைய பேச்சு தான் இந்த மன்றத்தில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கடினப்பட வேண்டாம். இன்னும் சில நண்பர்கள் பேச வேண்டியிருக்கு. பேசி முடித்த பிறகு முடிவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்த்துக்கள். ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கவினேஷ் பிரபாகரனுக்கு.
நன்றி ஐயா.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.